தலைவர் rajini மட்டும் வாய்ப்பு தரலன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை. ப ரஞ்சித்தை சரமாரியாக விமர்சித்த மோகன்ஜி. வளர்த்துவிட்ட தலைவர் rajinikanth தை நக்கலும் நையாண்டியும் செய்து என்ன சாதிக்கப் போகிறீர்கள் என காட்டமாக மோகன்ஜி பேசியுள்ளார். தமிழ் சினிமாவில் சில வித்தியாசமான படங்களை இயக்கியதன் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர் மோகன்ஜி. திரௌபதி, பகாசுரன், ருத்ரதாண்டவம் உள்ளிட்ட படங்களை இயக்கி கவனம் பெற்றார். நேற்று நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட மோகன்ஜி ப ரஞ்சித்தை விமர்சித்து பேசிய வீடியோ ஒன்று சோசியல் மீடியாவில் காட்டுத்தீ போல பரவி வருகிறது. அட்டகத்தி திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி முக்கிய இயக்குநர்களில் ஒருவராக இன்று திகழ்பவர்தான் ப ரஞ்சித். அவரின் திரைப்பயணத்தில் மிக முக்கியமான அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்த படங்கள் என்றால் அது சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிப்பில் வெளியான கபாலி மற்றும் காலா திரைப்படங்கள். கபாலி திரைப்படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் திரைப்படமாக வெற்றி பெற்றது. கபாலி படத்தின் மூலமாக தான் ப ரஞ்சித் இன்று உலகம் முழுவதும் அறியப்படுகிறார். இந்த நிலையில்தான் சமீபத்தில் பி கே ரோசி திரைப்பட விழா ஒன்று நடைபெற்றது. இந்த விழாவில் ப ரஞ்சித்திடம் மலையாள இயக்குனர் பிஜு ஒரு கேள்வி ஒன்றை எழுப்பினார். நடிகர் rajinikanth தை வைத்து தலித் அரசியலை பேசியிருந்தீர்கள், அது அவருக்கு புரிந்ததா என எனக்கு தெரியவில்லை என அவர் கேட்ட கேள்விக்கு ப ரஞ்சித் நக்கலாக சிரித்தார். அந்த அரங்கில் இருப்பவர்களும் அதற்கு கைத்தட்டி சிரித்தார்கள். இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்த சர்ச்சை குறித்து தற்போது மோகன்ஜி பேசியுள்ளார். இயக்குனர் ப ரஞ்சித் பெயரை குறிப்பிடாமல் பேசிய மோகன்ஜி, அந்த ஏணிப்படியின் மூலம் தற்போது தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குநர்களில் ஒருவராக முன்னேறியுள்ளவர் நீங்கள். ஆனால் தலைவர் rajinikanth உக்கு தலித் அரசியல் தெரியாது என நக்கலும் நையாண்டியுமாக விமர்சனம் செய்தது அவரின் நன்றி இல்லாத போக்கை காட்டுகிறது. அதை பார்க்கும்போது மனதுக்கு வருத்தமாக இருந்தது. அன்று அவர் இல்லை என்றால் இன்று உங்களால் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்க முடியுமா? உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து வளர்த்து விட்டார். தலைவர் rajinikanth ஆன்மீகவாதி. நடிகர் rajinikanth உக்கு உலகமெங்கிலும் ரசிகர்கள் இருக்கிறார்கள். அவரை விரும்பாதவர்கள் என யாருமே இருக்க மாட்டார்கள். அவர் ஒரு சிறந்த மனிதர், ஆன்மீகவாதி. சமீப காலமாகத்தான் அவரை பலர் விமர்சனம் செய்து வருகின்றனர். அவரை கிண்டல் செய்வதன் மூலம் என்ன பெருசாக சாதிக்கப் போகிறீர்கள்? பழைய வண்ணாரப்பேட்டை படம் சரியாக போகாததால் திரௌபதி படத்தில் நடித்த ரிச்சர்ட் சார் அப்படத்திற்கு சம்பளமே வாங்காமல் நடித்து கொடுத்தார். அவருக்கு நான் என்றுமே நன்றியுடன் இருப்பேன். எந்த மேடையானாலும் அவருக்கு நன்றி சொல்ல நான் மறந்ததே இல்லை. அவரால் தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். நான் அவருக்கு நன்றியுடன் இருக்கும்போது நீங்கள் ஏன் சூப்பர் ஸ்டாருக்கு நன்றியுடன் இருக்காமல் இருக்கிறீங்க? அதுதான் உங்கள் சுபாவம். சினிமாவில் தயவு செய்து அப்படி இருக்காதீங்க, அது ரொம்ப தப்பு. அவர் இல்லைன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை, இந்த இடத்துக்கு வந்திருக்கவே முடியாது என மிகவும் காட்டமாக இயக்குனர் மோகன்ஜி ப ரஞ்சித்தை விமர்சித்து பேசியுள்ளார். ப ரஞ்சித்தின் அந்த நக்கலான சிரிப்புக்கு சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் கண்டனத்தை பதிவு செய்துள்ளனர். இப்பொழுது மோகன்ஜியும் பதிவு செய்துள்ளார். திரைத்துறையைச் சேர்ந்த சிலரும் அவருடைய சோசியல் மீடியா பக்கங்களில் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர்.